வணக்கம் உறவுகளே, Tuty Tamizhachi அன்பு வணக்கம். நாடகத்தை பற்றின விமர்சனம் தான் இன்றைக்கி. எல்லாருமே திரைப்படத்தை பற்றி பண்ணியிருப்பாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலையில் 10 மணிலேருந்து நைட்டு வரைக்கும் உள்ள நாடகத்தை பற்றின ஒரு விமர்சனம் தான். நீங்கள் எந்த சேனலில் வேணாலும் நாடகம் பாருங்கள், ஆனால் அந்த நாடகத்தில் ஒரு சின்ன சின்ன ஒற்றுமைகள் நிறைய இது இருக்கும். என்ன அப்படின்னா, இப்போ காலையில் ஒரு 10 11 மணிக்கு நீங்கள் நாடகம் பார்க்குறீங்க அப்படின்னா, நைட்டு வரைக்கும் பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரே சீன்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வந்த மாதிரியே இருக்கும். என்ன சீன்ஸ் அப்படின்னா, நல்லா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ ஒரு ஜெயில் சீன் வருது அப்படின்னா, இப்போ ஒரு மதியம் பார்க்குற நாடகத்தில் ஜெயில் சீன் வருது அப்படின்னா, அதே சீனை அப்படியே வந்து இன்னொரு நாடகத்தில் வந்து அப்படியே காட்சிப்படுத்தியிருப்பாங்க. நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எக்ஸாம்பிள் ஒரு லவ் சீனாக இருக்கட்டும். இப்போ லவ் சீன் நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு அப்படின்னா, அடுத்தால அதே சீன் மாதிரியே வேறு மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்தால ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் உள்ள சீன்ஸ் வருது அப்படின்னா, அதே சீனை இன்னொரு நாடகத்தில் அப்படியே கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்தது வந்து எது மக்கள் வந்து வேகமாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அதே அந்த மாதிரி இப்போ ஒரு நாடகத்தில் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னா, அதே சீனை கேட்ச் பண்ணி இன்னொரு நாடகத்தில் கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ ஹாஸ்பிட்டல் சீனை எடுத்துக்கோங்க. ஹாஸ்பிட்டல் சீன் வந்து வந்துகிட்ருக்கு அப்படின்னா, அடுத்தால அதே சீனை அப்படியே என்ன பண்ணியிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க. எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போ கயல் நாடகத்தில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து கயல் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி, அதில் எல்லாருமே பரபரப்பாக இருக்கிற மாதிரி, அவள் எப்போ மீண்டு வருவா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ அடுத்தால வந்து யார் அப்படின்னா, அந்த ஹீரோ இருக்கிற மாதிரி, இப்போ அந்த ஹீரோ இப்போ காணாமல் போன மாதிரி, இப்போ அந்த ஹீரோவை எப்படி கொண்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சீன்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. ஹஸ்பண்டை வந்து வித்தியாசமாக கூப்பிடுற ஒரு ட்ரெண்டிங் கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒன்று சின்னையா பெரியய்யா அப்படின்னு சொல்கிற மாதிரி, அல்லது ஹஸ்பண்டு சார் ஹஸ்பண்டு சார். நல்லா குழந்தெல்லாம் இருக்கும், அல்லது கன்சீவ் ஆகியிருப்பாங்க. அவ்வளோ நெருக்கமாக இருக்கிற ஹஸ்பண்டை வந்து அவங்க சாருன்னு சொல்லுவாங்களாம். இதெல்லாம் என்னங்க லாஜிக்கு? அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. அது போக நிறைய ஒற்றுமைகள் வந்து நாடகத்தில் இருக்கும். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். நான் சொல்கிற எல்லா சீன்ஸுமே வந்து அதில் இருக்கும். இது வந்து யாரையும் வந்து புண்படுத்துறதுக்காக இல்லை. நான் வந்து இதை கவனிச்சிருக்கேன். நானே கவனித்து என்னடா இது இந்த மாதிரிலாம் ஒரே சீனு ரிப்பீட்டடாக மாற்றி மாற்றி கொண்டு வராங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி என்னடா நம்மளோட நாடகத்தை சொல்லலை அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்காதீங்க. இது நான் கவனித்தது. இப்போ சிங்கப்பெண்ணிலே கூட பாருங்கள், சிங்கப்பெண்ணில் வந்து இப்போ வந்து ஹீரோயின் வந்து அந்த தண்ணி தொட்டியில் இருக்கிற மாதிரி, இனி அவளை காப்பாற்ற போகிற மாதிரி ஒரு சீன் வரலாம். இனி பாருங்கள், அடுத்தால அன்புக்கு ஏதாவது நடக்கிற மாதிரி கொண்டு வருவாங்களா இருக்கும். இதே மாதிரி தான் இப்போ ரிப்பீட்டடாக வந்து ஒரு சேனலில் வந்த மாதிரியே தான் ஒரே நாடகத்தில் வந்த மாதிரி அடுத்தடுத்த நாடகத்தில் கொண்டு வர்றாங்க. ஒன்று ஹீரோவுக்கு நடந்த மாதிரி கொண்டு வருவாங்க, அடுத்த ஹீரோயினுக்கு நடந்த மாதிரி கொண்டு வருவாங்க. இதுதான் வந்து நாடகத்தோட ஒரு வரைமுறையே. ஆனால் இதைத்தான் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா விரும்பி பார்த்துட்ருக்கோம். எல்லாருமே வந்து எதுக்காவது ஒரு இதுக்கு அடிக்ட் ஆகிருப்போம். ஏன்னா நம்மளுக்கு பொழுது போகணும் இல்லையா? அதனால் இது யார் மனசையும் புண்படுத்துவதற்காக இல்லை. நாடகத்தை பார்க்குறவங்க விரும்பி பாருங்கள். ஆனால் நான் சொன்ன பாயிண்ட்டையும் கொஞ்சம் ரசித்து பாருங்கள், உங்களுக்கே புரியும் மக்களே. நன்றி மக்களே.